hi. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். ம், என்னுடைய மகள் ஷாத்விகா அவங்களுடைய ஸ்கூல் லைஃப் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பொதுவாக எல்லா பேரண்ட்டுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன மாதிரி என் குழந்தை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்ன மாதிரி தான் என் குழந்தை இருக்கணும், இண்டிபெண்ட்டாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும் அப்படிதான் நான் ஆசைப்பட்றேன். என்னோட லைஃப் முழுக்கவே, அதுவும் குறிப்பாக பள்ளி வாழ்க்கை முழுக்கவே அரசு பள்ளி தான். ஒன்றாவதுலேருந்து ஆரம்பித்து டுவெல்த்து வரைக்குமே அரசு பள்ளியில் தான் படித்தேன். எனக்கு கிடைச்ச ஆசிரியர்கள் மாதிரி வேறு யாருக்கும் கிடைச்சிருப்பா கிடைச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதுவும் நான் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட்டு, அதை விட பிலோ ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட்டு அப்படி தான் நான் சொல்லணும். படிக்க ரொம்பவே கஷ்டப்படுவேன். என்னதான் இருந்தாலுமே அப்புறம் எப்படியாவது படித்து பாஸ் பண்ணால் போதும் அப்படிதான் என்னோட மைண்ட் செட் அப்படி தான் இருந்துச்சு சின்ன வயசில். ஏன்னா பேரண்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஃபெயில் ஆனோம் அப்படின்னா அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடுமே, அதனால் ஓரளவு படித்து பாஸ் பண்ணால் போதும் அப்படி தான் படிப்படியாக அப்படியே அந்த என்னோட நோக்கம் அது மா அது அதுவாக தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் ஆசிரியர்களும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. நான் படிக்கிறேனோ படிக்கலையோ அமைதியாக இருப்பேன், சைலண்ட்டாக டிசிப்ளினாக அப்படி இருப்பேன். அதனால் எனக்கு என்னை வந்து ஆசிரியர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப கேர் எடுத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர்களை தான் என் வாழ்க்கையில் நான் சந்திச்சிருக்கேன். அதுவும் குறிப்பாக ஒன்றாம் வகுப்பு எடுத்த சந்திரா டீச்சரை என்னால் மறக்கவே முடியாது. ஒன்றாம் வகுப்புல ஆ ஆ அதெல்லாம் நான் படிக்கிறப்ப என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. எங்கள் அக்கா ரெண்டாவது படிச்சுட்டு இருக்கோம். எங்கள் அக்காவை கூப்பிட்டுட்டு வந்து தம்பி நல்லா படிக்கிறான் அப்படின்ட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி இன்னமும் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ கூட நான் அரசு பள்ளியை நான் கடந்து போகிறப்ப, அரசு பள்ளியை பார்க்குறப்பவே என்னமோ ஒரு கோயிலை பார்க்குற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நான் அங்கேருந்து தானே வந்தேன். அதனால அந்த உணர்வு எனக்குள்ள எப்பவுமே இருக்கும். இப்போவும் என் காதுபடவே ஒரு சில பேர் வந்து அரசு பள்ளியை வந்து குறை சொல்லுவாங்க, திட்டுவாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப என் மனசு கஷ்டப்படும். அந்த இடத்துலயே நான் இருக்க மாட்டேன், கொஞ்சம் தள்ளி போயிடுவேன், விலகி போயிடுவேன். அவங்கள எதிர்த்து நான் பேச மாட்டேன், கொஞ்சம் விலகி தள்ளி தான் நிற்பேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கண்டிப்பாக என் மகளை வந்து அரசு பள்ளியில தான் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு மனப்பாங்கோட தான் நான் இருந்தேன். மனப்பாங்களே இருந்து அந்த உறுதியோட நிலைநாட்டி நான் அரசு பள்ளியில சேர்த்துட்டேன். சேர்த்து ரெண்டு நாள் ஸ்கூல் போனாங்க பாப்பா. பட் அங்கே இருக்கக்கூடிய நகு நிகழ்வுகள் வந்து என்னை ரொம்பவே பாதிச்சிச்சு. ஒரு ஒரு சில கசப்பான அனுபவங்கள் எனக்குள்ள எனக்கு நான் உணர்ந்தேன்.
அம் என்ன சொல்றது? அ ரொம்பவே ஃபீல் பண்ணேன். எனக்கு கிடைச்ச அரசு பள்ளியில எனக்கு கிடைச்ச அ சந்திரா டீச்சர் என் மகளுக்கு கிடைக்கலையோ அப்படிங்கிற மாரி ஃபீல் பண்ணேன். அத ஃபீல் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா இருக்காங்க. ம் தேடி கண்டுபிடிக்கணும். கு- ரொம்ப குறைவாக இருக்கிற மாரி நான் ஃபீல் பண்றேன். அதனால இப்படி போணுச்சு அப்படின்னா, ம் ரொம்ப கஷ்டமா போயிரும். ம் அதனால அமைதியா ஸ்- ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டு குழந்தைய வீட்லயே வச்சுட்டு, அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம்ல அ போயிட்டு நான் ஒர்க் பண்ற ஸ்கூல்லயே எங்க பாப்பாவ போயிட்டு அட்மிஷன் போட்டுட்டேன். பிரின்சிபல் சார் கூட சொன்னாரு, "என்ன சார் லாஸ்ட் டைம்ல வந்து கேட்குறீங்க?" அப்படின்னு கேட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சீட்டே குடுத்தாரு. ஒரு அந்த அந்த காலகட்டம் அ அந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணி நான் எதிர்பார்த்தது ஒண்ணு. ஆனா அங்க நடந்த நிகழ்வுகள் வேற மாரி இருக்கு. அதெல்லாம் இப்ப அத பார்க்குறப்ப நான் இத்தனைக்கும் பார்க்கல. அட்மிஷன் போடுறதுக்கு என் மனைவி தான் போனாங்க. ஆனா அவங்க சொல்றக்கூடிய விஷயங்கள் வந்து அ அங்க பார்த்த நடந்த விஷயங்கள் சொல்றப்ப என் மனச ரொம்பவே பாதிச்சுச்சு. ஏன்னா நம்ம அங்கேருந்து தான் வந்திருக்கோம். அரசு பள்ளியில படிச்சு தான் நம்ம ஒரு ஏதோ ஓரளவு வந்திருக்கோம். ஆனா அந்த நமக்கு கிடைச்ச சூழ்நிலை வந்து என் மகளுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற மாரியான ஒரு ஏக்கம் எனக்குள்ள இருந்துச்சு. அ அந்த ஒரு மனப்போராட்டம், ஒரு மனப்பிறழ்வு எனக்குள்ள ரொம்ப அதிகம். அந்த தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ம் ஓகே, ஒரு கசப்பான அனுபவம்லாம் நடந்துச்சு. அத அதுல இது வேண்டாம், இது நமக்கு செட் ஆகாது. செட் ஆகாது அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிட்டு, என் ப- என்னோட ஸ்கூல்லயே, என்னோட நான் ஒர்க் பண்ற ஸ்கூல்லயே ஆமா குழந்தைக்கு அட்மிஷன் போட்டுட்டேன். இப்ப நல்லா போயிட்டு இருக்கு. என் குழந்தை எப்படி அப்படின்னா, எடக்கு- இடத்துக்கு தகுந்தாப்படி தன்னை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அ நான் படிக்கிற காலகட்டத்தில ஒண்ணாவது போகவே இல்ல. அ போறேன் அப்படின்னா அ அழுதுகிட்டே ஓடியாந்துறேன். வீட்டுக்கு ஓடியாந்துறேன். ஒரு வருஷம் அப்படிதான் போணுச்சு. ஃபோர்த் ஸ்டா- அதான் நாலு வயசுலயே சேர்த்துட்டாங்க. அ ஒரு வயசு வரைக்கும் நான் ஸ்கூல் சரியா போகல. அப்புறம் அஞ்சாவது வயசுலருந்து ஆரம்பிச்சு நான் ப்ராப்பரா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சேன். ஆனா அந்த குறை வந்து என் மகளுக்கு இல்ல. அ அடாப்ட் ஆயிக்கிறாங்க. ம் எங்க அந்த இடத்துக்கு எப்படி தகுந்தாப்படி நடந்துக்கணுமோ, அது மாரி நடந்துக்கிறாங்க. அ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நான் அரசு பள்ளிய நான் குறை சொல்லல. அரசு பள்ளியிலயும் அ எனக்கு கிடைச்ச சந்திரா டீச்சர் மாரி இன்னும் இருக்காங்க. அ நான் தேடி கண்டுபிடிக்கல அப்படிதான் நான் சொல்லணும். அதுவும் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. அத நான் அ வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சரவுண்டிங்ல வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருக்கு. இருந்தாலுமே ஒரு என் குழந்தைய எப்படியும் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ம் படிக்க வச்சுட்டு, மறுபடியும் நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு அரசு பள்ளிய நோக்கி போவேன். ம் கண்டிப்பா என்னோட சந்திரா டீச்சர அங்கேயும் நான் போய் தேடுவேன். எனக்கு எனக்கு கிடைச்ச சந்திரா டீச்சர் வந்து என் மகளுக்கும் கண்டிப்பா கெடப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இந்த வீடியோ வந்து சும்மா ஒரு ஷேரிங் தான். அ யாரையும் நான் குறை சொல்லல. அ அம் அரசு பள்ளிய நான் குறை சொல்லல. தனியார் பள்ளிய நான் பெருமையா பேசல. அதையும் குறை சொல்லல. அ என் வாழ்க்கையில இது மாரி நடந்துகிட்டு இருக்கு. அத வந்து உங்கள்ட்ட ஷேர் பண்ணா எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அம் அ எனக்கு என்னோட ப்ரேயர் எல்லாமே என்ன அப்படின்னா, ம் அ எனக்கு கிடைச்ச சந்திரா டீச்சர் மாதிரி எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்கணும். அதுதான் என்னோட ஆசை. அதுவும் குறிப்பா அரசு பள்ளியில கிடைக்கணும். அதுதான் என்னுடைய விருப்பம். ம். இன்னும் அடுத்தடுத்து பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.